மாமா சொன்ன மாதிரி மாமா ஸ்டாப் வந்தாரு எங்கேயாச்சு. இப்போ அட்ரஸ் கேட்குறீங்க, யாருக்கிட்ட கேட்குறேன்? யாரு? அண்ணா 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 இங்கே.
என்னேவா?
இங்கே கருப்பராசு வீடு தெரியுமாங்க?
இந்த ஊர்ல 32 கற்பராசு இருக்காங்க. ஆமா, எந்த கற்பராசுன்னு தெரியலையே. அட்ரஸை தெளிவாக கட்டுவாங்க.
32 வேற. மாமாக்கே ஃபோன் பண்ணி கேட்டோம்.
என்ன மாப்பிள்ள?
மாமா நீங்கள் சொன்ன மாதிரி மாமன் ஸ்டாப் வந்துடுறீங்கிட்டேன்.
ஆ
இங்கே அட்ரஸ் கேட்டால் இங்கே 32 கருப்பராசு இருக்காங்களா மாமா?
ஆமாம் மாப்பிள்ள, நானும் சொல்ல மறந்துட்டேன்.
சரி.
அந்த ஊரில் ஓகப்பட்ட கருப்பராசு இருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி மாமா.
நம்ம கருப்பராசு வந்து சோடா கடை வியாபாரம் பார்க்குறாரு. தாடி வச்சிருப்பாரு.
ஆ சரி.
அவங்க பொண்ணு டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கு.
ஆ
வீட்டுக்கு முன்னால் ஒரு வேப்ப மரம் இருக்கும்.
ஆ சரி மாமா.
வீட்டை சுற்றி தென்னை மரமாக இருக்கும்.
ஆ சரி.
இதுதான் அடையாளம். நீங்கள் பொண்ணு பார்க்க போன விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் மாப்பிள்ள.
சேச்சா அதெல்லாம் யாருக்கு தெரியாது மாமா.
பார்த்துட்டு வாங்க, பிடிச்சிருந்தா பேசிக்குவோம்.
ஆ சரிங்க மாமா.
வச்சிரவா?
ஆ சரி. ஏமா பெல் அடிச்சு வர மாட்டியாம்மா?
பெல் அடிச்சுட்டு வந்தது உங்க காதுல விழுகலையா?
ஓ சாரி, நான் தான் யாவும். இந்த பிள்ளைய பார்த்தா படிச்ச பிள்ளை மாதிரி இருக்கு. ஹலோ,
என்ன கூப்பிட்டீங்களா?
சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ள, சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொந்து போனேன். அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச புள்ள டென்ஷனாக வேணாம் புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள, நீ இந்த ஊரா இருந்தா இந்த அட்ரஸ கொஞ்சம் சொல்லு புள்ள.
டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. டென்ஷன் ஆகும் மாதிரிதான் டேஞ்சராக பாக்குறீங்க. அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே. அட ஏங்க நீங்க யாரோ எந்த ஊரோ பேரோ தெரியலையே.
அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள. அசிங்கமான ஊருக்குள்ள அழகா ஜொலிக்கும் சின்ன புள்ள. இந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. அழகு பொண்ணுன்னு ஐசு வச்சு அசிங்கப்படுத்த வேணாமுங்க. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே. நீங்க எந்த கருப்பராச இப்போ கேக்குறீங்க தெரியலையே.
சுடிதார் போட்டு ஜொலிக்கும் புள்ள, சோடா கடைக்காரர் புள்ள. சுடிதார் போட்டு ஜொலிக்கும் புள்ள, சோடா கடைக்காரர் புள்ள. அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள. அந்த கருப்ப காசு வீட்ட கொஞ்சம் காட்டு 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 புள்ள.
சோடா கடை வியாபாரம் தான் கருப்பராசெல்லாம் செய்யறாங்க.